சோட்டுக்கு பிடிச்சது ஒன்று ஆர்டர் போட்டிருக்கேனே நானு. சோட்டு தங்கத்துக்கு சாப்பிட்றதுக்கு ஆர்டர் போட்டிருக்கேனே, உயிரே கொடுக்குமே சோட்டு அதுக்காக. ஏண்டி தங்கம்?
இவனுக முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையேடா.
ஆர்டர் போட்டிருக்கேன், ஆர்டர் போட்டிருக்கேன். ஆர்டர் வந்தோடனே நான் தரேன். ஆக்சுவலி சோட்டு வந்துட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன், பேசிக்கிட்டு இருக்கேன். வாய் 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 வாய்.
ஓகே.
ஓகே, சோட்டுக்கு ஃபேவரட்டான ஒரு பொருள் வந்து நான் ஆர்டர் போட்டிருக்கேன். அந்த பொருள் வந்துச்சுன்னா சோட்டு வந்து தானா இருக்காது, அப்படியே தலைகீழ நடக்கும், உயிரை கொடுக்கும். அதுக்காக அப்படி ஒரு பொருள் தான் நான் ஆர்டர் போட்டிருக்கேன். கொஞ்ச நேரத்தில் வந்துடும். அது என்னன்றதை காட்டுறேன்.
என்னவா இருக்கும்?
வந்துட்டா வந்துட்டாங்க. பாப்பு.
ஐயோ சந்தோஷத்துல எனக்கு கை ஓடல கால் ஓடல, நான் என்ன பண்ணுவேன்?
இதுதான் அந்த அதிசய பொருள். இந்த பிரெட்டு மட்டும் இருந்துச்சுன்னா சோட்டு வந்து நம்ம சொல்றதெல்லாம் செய்யும், எல்லாமே பண்ணும். அதை தாண்டி இது எங்க நீங்க மறைச்சு வைங்க, என்ன பண்ணுங்க, அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, இது வீட்டில் இருக்கிற வரைக்கும் அவனுக்கு தூக்கம் வராது. ஸோ இந்த பிரெட் பேக்கெட் நம்ம வீட்டில் இருக்கிற வரைக்கும் அவன் என்னென்ன பண்றான்றது தான் இன்னைக்கான வீடியோ.
லேட் ஆகிக்கிட்டே போறீங்கல்ல.
என்ன என்ன வேணும்? எதுக்கு வந்திருக்கீங்க? தங்கம் எதுக்கு வந்திருக்கு? ஏன் வந்திருக்கு? எங்க எங்க
இந்த ஆட்டாத ஆட்டாத, என்ன தனியா ஒரு ஆட்டம் ஆட்டிட்டு இருக்க, என்ன சோத்த பத்த முடியாது அப்படி பழத்துற.
நான் சொன்னேனா? அதால இருக்க முடியாது. அங்க வைக்கலையே நானு. ஸ்நாக்ஸ் அங்க இருக்கும்னு நினைச்சு பண்ணது இல்லையே. பாத்துறானா
எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவர் கண்ணுல எனக்கு தெரிஞ்சது.
கண்டுபிடிச்சிட்டாடா இப்போ. சரி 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 தரேன். உட்கார் உட்கார். இதை வாங்கிட்டு வித்தைகள் ஏதாவது பண்ண வைக்கணும்னா பண்ண வைக்கலாம்.
பண்ணலாம்,
சோட்டு ஸ்பின். ஈஸியா உள்ளது செய்யக்கூடாது. Up spin, one more spin,
கண்ணை கட்டுதே.
up spin, one more spin, spin spin. Good boy. பாத்தியா?
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
ஜம்ப். எல்லாம் பண்ணும். கொழுக்கட்டை எல்லாமே பண்ணும். இப்ப வாங்கிட்டு துருன்னு ஓடும். எடுத்துட்டு ஓடு ஓடு.
இப்போ வந்து இங்க இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டான். ஸோ இப்போ என்ன பண்ணிடலாம், இதை எடுத்து இன்னொரு இடத்துல ஒளிச்சு வச்சிடலாம். இல்லைன்னா இதே நடப்போதான் இருப்பான். இப்போ லாங் ஷாட்ல நம்மளை பார்த்துட்டு தான் இருக்கான். இப்போ வந்து கேஷாக நோட் பண்ணிப்பான், இது எங்க இருக்கா, எங்க வச்சிருக்கா, என்ன பண்ணான்னு பார்த்து வச்சுட்டு நம்ம நைஸாக வச்சிருவோம்.
வந்துட்டானே,
இங்கே நைஸாக வச்சிருவோம்.
நான் காட்டல.
இருக்கு, ஒளிச்சு வச்சாச்சு. என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம்.
A few moments later.
ஏய் என்னடா?
ஹலோ,
ஏய் ஹலோ, என்னப்பா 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 என்ன என்ன ஏன் கத்திட்டு இருக்கான்?
கேளுங்க.
என்னப்பா என்னடா வீட்டுக்கு வந்தது வராத போற? இங்க வா. ஓடியா. அம்மாச்சி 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 செல்ல அம்மாச்சி. என்னப்பா? சரி வா வா வா. எங்க எங்க எங்க? சரி வா. என்ன இருக்கு என்ன இருக்கீங்க என்ன இருக்கு என்ன இருக்கீங்க? இங்க ஒண்ணும் இல்லையே. என்னடா இருக்கீங்க? ஓ இதுக்கு தானா?
ஆமாங்க, அவ்வளவுதாங்க மேட்ரு.
மறைச்சு வச்சது தான் உனக்கு தான் எல்லாமே தெரிஞ்சிருமே.
நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
இதை வச்சு நான் என்ன பண்ண? அவ்வளவுதான். போ அங்க போய் உட்காந்து சாப்பிடு.
காலி ஆயிடுச்சுடா, கவர் காலி ஆயிடுச்சு.
இங்க பாரு, நீ வேற எங்கேயாவது மாத்தி வச்சிருமாடா.
வா வா, இந்தாண்ட வா, நவுரு.
நீ இங்கே தங்கிட்டியா?
போ போ, அவ்வளவுதான். இல்ல இங்க பாரு,
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
அங்க மேல இது மேல.
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை.
சரி வா, வந்தா அவனை கூட்டு போங்க. அந்த
வா வா வா, நம்ம போலாம். வா வா, வேற ஏதாவது விளையாடலாம். மூடு ஏதாவது மாத்தி விடுறா.
நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் ஒரு அடி நகராது.
என்னடி தங்கம், என்ன வேணும் என்ன வேணும் பட்டாணிக்கு? வேலை பார்த்துடக்கூடாது அதானே? வேலை பார்க்கக்கூடாது, ஒன்றுமே பண்ணக்கூடாது, உன்னையே பார்த்துட்டு இருக்கணும், அப்படிதானே? வேற என்ன கதை? ஏன் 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 என்ன புரியல, எனக்கு புரியல. போ போங்க, அண்ணன் போய் கேட்டு.
அவருக்கு எஜுகேஷன் வேற கொஞ்சம் கம்மி. என்ன மாதிரி படிச்சிருந்தா பரவாயில்ல.
என்னடா
கத்தாம பேசாத, கத்துற பழக்கம்.
அமைதியா பேசுறாரா?
அப்படியா?
காமெடி
காமெடி அப்படி போடுங்க.
காமெடி.
என்னடா படுத்துறான்? ஓ அதானா இது?
அதேதான்.
ஓ அப்படியா விஷயம்.
நான் சொன்னனே மக்களே.
எங்க வச்சிருக்கீங்க?
நானா ட்ரெஸ்ஸிங் இது டைனிங் டேபிள் மேல வச்சேன்.
போ போய் எடுங்க.
ஏன் என்னாச்சு?
எடுங்க எடுங்க.
டைனிங் டேபிள் இல்லையா?
நான் ஆல்ரெடி ஒரு வாட்டி கேட்டான், அங்கிருந்து வேற இடத்துல வச்சிருக்கேன். அதை கண்டுபிடிக்கிறான்.
இப்போ
இல்ல, ஏஞ்சலை காட்ட.
ஓ ஏஞ்சல இதை கேட்டு வாங்கினியா? நீ வாங்கினியா?
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
இப்ப அவனுக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. கண்டுபிடிச்சு கொடுங்க.
எங்க இருக்கு? எங்க இருக்கு? எங்கம்மா? எங்க?
பாத்துட்டான் பாத்துட்டான்.
இதானா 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 அது? சரி, இதுக்கு மேல இடம் வந்து எங்க ஒளிச்சு வைக்கிறது நம்ம?
ஒண்ணு பண்ணலாம், நம்மளே சாப்பிட்டு காலி பண்ணிடலாம்.
எடுத்துட்டு போடா, இங்கே நின்னு ஒரே வாயில தின்னுட்டு இருந்தீங்கன்னா
அதை நம்மளே சாப்பிட்டு காலி பண்ணிடுவோம்.
நம்ம சாப்பிட்டு இப்ப காலி பண்றோம்.
அவ்வளவுதான்.
இன்னொன்னு இருக்கு, இதுல ஒரு சூட்சமம் இருக்கு. இது வந்து காலி ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு சொல்றதுக்கான சூட்சமம். வீடியோ ஃபுல்லா பாருங்க, கடைசியில சொல்றேன்.
என்னடா சோட்டு பிரெட்டுக்கு வெயிட்டிங்க? அங்க பாத்தீங்களா உங்க பிள்ளைய?
டீ போட 4:30 ஆகும், போயிட்டு வா.
பரவாயில்ல, உட்காந்துருக்கேனே.
இங்கே உட்காந்துருக்கியா?
ஏன் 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 என்ன வேணும்?
ஏன் ஏன் ஏன்னா இதை எப்படி க்ளோஸ் பண்ணணும்னு உனக்கு தெரியாதா? தின்னுக்கிட்டே இருக்காத தின்னு முட்டை. நாங்கெல்லாம் முடிக்கல வேக வேகமா. என்னடா சோட்டு இப்படி பண்ணிட்ட?
ஏன்டா எடுத்து சாப்பிட்ட?
உன் தட்டுல வச்சு இங்க வச்சு வச்சுட்டு போறேன், அவன் எடுத்து சாப்பிட்டான்.
என் நிலைமையை பாருடா.
பார்த்தேன் மன்னா, பார்த்தேன்.
ஆமாப்பா ஆமா.
அவன் ஒழுங்காதான் உட்கார்ந்திருக்கான், நீ தான் சாப்பிட்டியா?
அவன் தான்க்கா எடுத்து சாப்பிட்டான், நான் ஏன் சாப்பிட போறேன்?
அது எப்படி எந்திரிச்சு அதுக்குள்ள வந்து சாப்பிட்டு அதுக்குள்ள போய் உட்கார்ந்து?
நீ ஆடி அசைஞ்சு போறதுக்குள்ள அவன் சாப்பிட்டு வந்துட்டான். என்னடா சோட்டு?
ஆமா தானடா, அவனே தான் எடுத்து சாப்பிட்டான்.
இங்க பாருங்க, அப்புறம் இந்த பிரெட்டை நான் சாப்பிட்டுருவேன்.
அதுதான் சோட்டோட பினிஷிங்கே.
தர முடியாது.
அட பைத்தியமே, எங்க கூட பைத்தியமே. போ, அதை எடுத்து தின்னுக்க போ.
பர்னிச்சர் மேல கை வச்சா முதல் டெட் பாடி நீ தான்டா.
ஆக்சுவலி சோட்டோட ஃபினிஷிங் என்னன்னா, இந்த பேக்கெட்டுக்குள்ள ஒரு 2 பிரெட்டை வச்சு அவர்கிட்ட கொடுத்துடணும். அவரே வந்து அதை ஃபினிஷ் பண்ணுவாரு. ஆமா, இந்த பொழைச்சு போ, ரெண்டு இருக்கு ஒன்னு தின்னு.
நம்ம நடுத்துண்டெல்லாம் அங்க போய்கிட்டு இருக்கு.
இதை வந்து இந்த கடைசி பிரெட் இருக்குல்ல, அது மட்டும் அது உள்ள போட்டுட்டு இந்த கவரை கொடுத்துட்டோம்னா அவனுக்கு என்ன நினப்புன்னா, இதை பிச்சு போட்டா இந்த வீட்டுல பிரெட் இல்லைன்னு அர்த்தம். சில டைம் நான் அதனால என்ன பண்ணுவேன், பிரெட் எல்லாம் தூக்கி சம்பளத்துல வச்சிருவேன்.
வச்சுட்டு
வச்சுட்டு இதை கவரை கொடுத்துருவேன், அது ஏமாந்து போயிடும். அந்த மாதிரிலாம் நாங்க பண்ணுவோம்.
ஒரு அறிவாளி.
இன்னைக்கு நாங்க வந்து இது தொப்பக்குள்ள போட்டோம். இந்தா சொல்லிந்தா போடு.
சாம்பார மொத்தம் ஊத்தி இட்லியை பிணைஞ்சு அடிடா.